ஓ, 12 மணியை தாண்டிட்டா யாருனாவது எங்க இடத்துக்கு வந்த மணியுமாவே இருக்கீங்க.
ஏடா அப்படிப்பட்ட இடம், அதனால வரத்தான் சொல்லுவாங்க.
எதுக்கு வந்தீங்க? யார் நீங்க? நான் இப்படி வர்ற போல கேள்வி கேட்டு தவிச்சு போயிட்டேன்.
எதுக்கத்தான் நான் வந்திருக்கேன்?
எதுக்கு வந்தா போதுமா?
அப்புறம்
என்ன விவரமா வந்தீங்க?
வந்திருக்கிறேன்னா விவரம் இல்லாம யாரும் வர முடியாது.
அப்புறம்
எனக்கு சொந்தமானது உன்னை தேடி வந்தேன், விரட்டி வந்தேன்.
சொந்தமானதுன்னா என்ன எதுக்கு தேடி வந்தீங்க?
தங்களோட இடத்துக்கு சென்று விட்டு அந்த பிடிக்கலாம் ஒரு இடத்தை தடுத்து நிறுத்துறீங்களே.
ஏன் இடத்துக்குள்ள ஈயரும்பு போனா கூட எனக்கு தெரிஞ்சு போயிடும்.
எது ஓ இடம்?
இது
ஆடி இடங்க வாழ்க்கை இடம், ஆறு இட நிலைமை சொந்தமான என்ன ஓ இடம் ஏ இடம் ஏதோ கொண்டு போக போறீங்க.
இருக்க துட்டிக்கு அனுபவிச்சுட்டு போடான் இருக்கேன்.
அனுபவிச்சுட்டு போற ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்காண்டி ஏன் பொருளை நீங்க வச்சுக்கிட்டு அனுபவிச்சுட்டு போனோம் நல்லா இருக்குமா?
ஆமா, ஏங்க அடுத்தவங்க பொருள் எடுக்கிற பழக்கம் எனக்கு சத்தியமா கிடையாது.
சரி,
நீங்க உள்ள வச்சுனா என்ன உள்ள வச்சு?
எனக்கு சொந்தமானதுயா?
சொந்தமானதுன்னா என்னது?
எனக்கு சொந்தமானது.
மானது.
ஒரு மான்குட்டியை பார்த்தேன், அதை தேடி வந்தேன், ஓடி வந்தது.
ஓஹோ,
ஓடி வந்த பின்தொடர்ந்து விரட்டி வந்து சின்னமனகத்தில் பூந்து விட்டது. பிடிக்கலாங்கிற தருணத்துல தடுத்து நிறுத்திட்டீங்க.
இத நான் நம்புற மாதிரி இல்லையே.
நம்பித்தான் ஆகணும். நம்பனா யானையின் பலம் மனிதனுடைய பலம்.
தும்பிக்கையில நம்பிக்கையில நம்புற மாதிரி சொன்னா நான் ஏத்துக்கலாம்.
நான் ரொம்ப நம்பிக்கையோட இருக்கேன். சரி,
நீங்க சொன்னீங்களே மானு ஓச்சுன்னு, இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? வாசல்ல நின்று காவ காக்குறவன் நானு, என்ன மீறி எதுவுமே உள்ள போகல. பின்ன எந்த நம்பி உருவ போச்சுன்னா?
அதாவது பல விதமான விஷயங்கள் கொண்டிருந்தாலும் கண்ணியமையை காவல் காத்துக் கொண்டிருப்பது முடியும் என்று சொல்றோம்.
சரி,
அப்புறம் தன்னுடைய பார்வை மீறி கண் தூசியாக உள்ள போய் விழுந்துருந்தா கண்ணுக்குள்ள அப்படி இருந்தானே.
விழுகுது. ஓ
அதே மாதிரி உன் காவல்ல கொஞ்சம் கிட்டாவது பார்வை வேற பக்கம் விட்டுருப்ப. அதனால எனக்கு சொந்தமான வந்தா நீங்க பாத்துக்க முடியாது.
ஓ, அப்போ எங்க இடத்துக்கு நீங்க மானம் கெட்டு வந்திருக்கீங்க.
மானம் கட்டு வரலையா? மான கேட்டு வந்திருக்கேன்.
மான கேட்டு கேட்டு அப்போ அந்த மானு உங்களுக்கு வேணுமா?
வேணும், கண்டிப்பா வேணும்.
சரி, மான தர்றேனே வச்சுக்கிருவோம். ஒரு வேடுவர் பார்க்க ஆளு பெரிய இடத்து பிள்ளை போல ஜம்முன்னு இருக்கீங்க.
சரி
நீங்க ஈண்டா 100 மானு உங்க மடியில வந்து தொப்பு தொப்புன்னு விழுகும். ஆனா காட்டுக்குள்ள ஒரு மானை விரட்டி இழைச்சு போய் எச்சு போய் இப்படி 100 ரூபா தாண்டி குனிஞ்சு நிமிந்து இறங்கட்டும். சரி, மானை தேடி வந்திருக்கேன்னு சொன்னீங்கல்ல, மான் ஆண்மானா பெண்மானா?
சரி, பெண்மான்ங்க என்ன?
என்னங்க, ஒரு ஆண்மானாலும் கொம்பு கொம்பு வச்சு பார்க்க அழகா அம்சமா இருக்கும்.
சரி,
பெண்மானுக்கு கொம்பே இருக்காதையா, அந்த மானு உனக்கு எதுக்கு?
எங்க ஆண்மான தேடி வந்திருந்தா அங்கனே அந்த ஆண்மான பிடிச்சிருப்பேன்.
சரி,
எனக்கு தேவைப்படக்கூடியது பெண்மான் தான்.
பொம்பளை மானு.
அதுக்காண்டி இந்த மானுக்கு கொம்பு இல்லாம இல்ல, கொம்பு இருந்து இல்லாத மாதிரி,
ஓ, கொம்பு இருக்கு, நம்புற மாதிரியா இருக்கு.
ஆனா இல்லாத மாதிரி இருக்க. ஆனா இங்க பாருங்க, நீங்க சொல்லக்கூடிய ஆண்மானோட கொம்பு கிளக்கிளையா பிரிஞ்சிருக்கு.
ஓ, அது குத்துனா ரத்தம் வரும், இது குத்துனா
இதுக்கு பாருங்க மொட்டு கொம்பாட்டம் அப்படித்தான் இருக்கு.
இன்பமா இருக்கும், சுகம் கிடைக்குமே.
மெதுக்கும்.
அந்த மானு குத்துனா
அப்ப ஏற்கனவே குத்து வாங்கியிருக்க வாழ தெரியுது.
ஏற்கனவே ஒரு மானை பிடிச்சுதான் வச்சிருக்கேன்.
ஓஹோ, அப்ப இதே சோழியா வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அதோ அந்த மானோட இந்த மானை கொண்டு சோடி சேர்க்கணும் வந்திருக்கேன்.
ஏற்கனவே ஒரு மான் இருக்குன்றீங்கல்ல, அந்த மானு என்ன மானு?
ஆமா, அந்த மானு பெண் மான் தாங்க.
யோ, பொம்பளை மானு பொம்பளை மானு என்னையா பண்ண போகுது
ஏன் அது பண்ண வேணா, நான் பண்ணிக்கிறேன்.
மான? ஆனா உங்களை பாக்குறப்ப எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குங்க.
என்ன
மானை தேடி வந்து பொம்பளை மானை பிடிக்க வந்துட்டோம்ன்றீங்க. சரி, மானை நான் தரதாவே வச்சுக்கிருவோமே, அந்த மானை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க?
மானை வச்சு இங்க பாருங்க, அந்த மானை பிடிச்சிட்டு போய் கூட்டிட்டு போய் நல்ல பஞ்சு மெத்தையில நம்ம கூலிச்சாமி கிட்ட ஒரு மூடை மல்லிகைப்பூ வாங்கி அதுல கொட்டி விட்டு அந்த மானை அதுல படுக்க வச்சு
என்ன பண்ணுவீங்க? பஞ்சு மெத்தையில ஓஹோ, மான.
முத்தம் கொடுப்பேன். அது ஏன் சௌரியம்?
சரி, மான கட்டில படுக்க வைக்கிறீங்களே, ஒருவேளை மானுக்கு கோபம் வந்து உங்களை வெதர்லயே உதஞ்சு குடிச்சுன்னா?
உனக்கு என்ன இப்படி ஒரு ஆசை?
இல்ல, மானு உதவி பண்ணுங்க கையால, நீங்க போய் கட்டில போய் மானை படுக்க வச்சா என்னங்க?
அப்படி கிடையாது. இங்க பாருங்க, இந்த மானை அப்படி தொட்டா போதும், அப்படியே படுத்துக்கிறான்.
நெசமாவா?
ஆமா,
அப்போ எனக்கு என்னமோ உங்க மேல சந்தேகமா தான் இருக்கு. சரி, ஏதோ உங்க விஷயம், நீங்க புடிங்க பிடிக்காம போங்க. என் நோக்கம் என்னவென்றால், என் காட்டுக்குள்ள வரல எள்ளும் திணையும் 70 நாள்.
சரி,
இந்த எள்ள விதைச்சாலும் திணைய விதைச்சாலும் 70வது நாள்ல அறுவடை பண்ணிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
69வது நாள் முடிஞ்சு போச்சு.
இன்னும் ஒரு நாள் விடிய போகுது.
விடிஞ்சா 70வது நாள். இவ்வளவு நாளா வராத வேடுவரு 70வது நாள்ல வந்து நிக்கிறீரே, நீர் எந்த ஊரு?
அறுவடை செய்ய போற உங்களுக்கு கொஞ்சம் துணையா இருக்கலாம்.
நீர் எந்த ஊரு?
வெள்ளிமலை.
வெள்ளிமலை.
ஆமா, வெள்ளிமலையிலிருந்து இந்த வேலிமலை நாடி வந்திருக்கேன்.
வெள்ளிமலை வெள்ளிமலை வேட்டைக்காரர் வேலிமலைக்கு வந்த நோக்கம் மான தேடி.
ஆமாங்க.
சரிங்க விடுங்க. உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா பேரு சடையாண்டி
அம்மா பேரு?
சடச்சி.
உங்களுக்கு நுண்ணன் தம்பி இருக்கா?
நொண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி, நொண்ணன் தம்பி. எங்க அண்ணன் கணபதி வேடன், தொந்தி வேடன், மணிகண்ட பிரபு என் தம்பி.
உங்க தம்பி? தம்பி அப்படியா?
ஆமா.
நான் ஒரு விவசாயி மையன்.
சரி
எங்கட வாமட ஓட்டு எங்கட தண்ணியை திருப்புன்னு எனக்கு அப்பா எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு.
சரி.
இப்ப நீங்க வேடுவர் மானை பிடிக்க வந்திருக்கிறீரே, உங்க பரம்பரையில யாராவது எதையாவது பிடிச்ச அனுபவம் இருக்கா?
நீ எப்படி கேட்டுக்கிட்டு இருக்க? எங்க அப்பா பெருமுடைய காளைய பிடிச்சு வச்சிருக்காரு.
சாகட்டுமா?
ரெண்டு விரலாவே ஒரு மானை பிடிச்சு வச்சிருக்காரு எங்க அப்பா.
ஓஹோ,
எங்க அம்மா சிங்கத்தை பிடிச்சு வச்சிருக்கா. எங்க அண்ணன் எலிய பிடிச்சு வச்சிருக்காரு.
வெக்கமா இல்லையா?
என்ன
2 ரூபாய்க்கு தேங்காய் சலம் வச்சா அதுவே இடிக்கவே மாட்டிக்கிறோமே.
அதான் மாற்றாட்டு தானே போய் பிடிக்கிறதா பெரிய விஷயம், புரியுங்களா?
அப்ப நீங்க மானை பிடிக்க வந்திருக்கீங்க.
அதே மாதிரி என் தம்பி ஒருத்தர் இருக்க பாத்தீங்களா, அவன் என்ன பண்ணாகப்பட்டவன் யானை ஒண்ணு வச்சிருக்கேன், புளிய ஒண்ணு பிடிச்சி வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, பிடிச்சி வச்சிருக்க.
இப்ப எல்லா பேரும் பிடிச்சு வச்சிருக்கீங்க.
இப்ப நானும் பிடிக்க தான் வந்திருக்கேன்.
பிடிக்கலாம் சரி. நான் யார் தெரியுமா?
என்ன யாரு?
நான் யார் தெரியுமா? நம்பிராசை ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வன்.
வேடுவ நம்பி.
அவரோட மகனா?
ஆமா.
வீரத்தேவன் தானே?
ஆமா.
என்ன மாப்பிள்ள, எனக்கு தெரியல உனக்கு? எனக்கு தெரியல உனக்கு?
தெரியுது. ஓனர் இன்னைக்கு காசு கொடுக்க போற ஓனர்.
ஏய்யா சொந்தக்காரையானு உங்க ஐத்தமைய நானு.
அத்தை மகனா? அத்தை மகனா?
மானால ஒண்ணும் தேடி வரல, உன் தங்கச்சி.
உங்க அத்தை பார்வதி ஒழிச்சு மகனா?
ஆமா.
சடைய வேடுவரோட மகனா?
அவரோட மகன்.
அப்பனா நீங்கள் நானும் இனிமே சகல.
மாட்டா போல. என்ன சகல?
ஓ மச்சனா?
மாப்பிள்ள மச்சான் வேண்டியா?
சரிங்க மச்சான்.
நான் தேடி வந்தது உன் தங்கச்சி எடுத்தேன்.
அப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன்.
என்ன?
என் தங்கச்சியை முன்ன பின்ன பார்த்த அனுபவம் இருக்கா?
பிஞ்சுல பார்த்தேன் 5 வயசுல. இப்ப எப்படி இருக்கு?
பிஞ்சுல வார்த்தைகளை இப்ப உதக்காயா இருக்கு.
இப்ப தொட்டா படுத்துறான்.
ஆமா.
அவன் தான் நான் பார்த்துக்கிட்டேன்.
அப்ப நீங்க விரட்டுங்க, நான் ஓரமா நக்கிறேன்.
பார்க்கலாமா? போகுவார். வேகமாக மான் ஒன்று போகுவார்.
போமா. பப்புனு கூட அப்படி கட்டி பிடிக்கலையா?
வளர்த்துக்கு மான்களே ஒரு மான் வர கண்டரே நீங்களே.
மானு இல்ல ஓந்தி.
வளர்ப்புற மாங்களே மான் வருகின்றன நீங்களே.
வளர்த்துக்கு மான்களே ஒரு மான் வர கண்டரே நீங்களே.
ஐயா மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
எங்க வேடுவர நீர் எங்க இனத்தவர் தானே?
சரி.
எங்களை போல ரெண்டு ஆட்டம் ஆடுங்க பாப்போம்.
ஆடுறத நான் வந்து மானப்படி தான் வந்திருக்கேன்.
இந்த சோறு இங்க வச்சுக்கிறாயா? ஆறுனாதான் உனக்கு மாடு பொண்ணு எல்லாம்.
தந்தானே நானே நானே தந்தானே நானே வந்தேனே நான் வாரேனே நான் தண்ணியம் தோணி சொந்தம்மா பாத்தெழுதி பாடி வர்றேனா உடக்கர வாரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும்.
ஆஹா.
அதனால கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
உனக்கார வாரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே
வந்து நிக்க வேணும்.
தனனா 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 தனனா.
போடுங்க ஆட்டத்தை போடுங்க. வேடுவரை பின்னி எடுத்து போடுங்க ஆட்டம்.
ராப்பகல தூக்கமில்லை ராசாத்தி உன் நினப்பு. ஆஹா,
இதுக்கு தானே அந்த வேஷமே போட்ட குத்தியா.
கண்ணுருங்க நேரமெல்லாம் கண்மணிங்க உங்கனவா கட்டி எனக்கு காதலைய உன்னினவா.
கட்டி அடைக்கிறண்டி தலையணைய ஒன்னலவா. போடுங்க ஆர்டர் பின்னி எடுங்க.
ஏண்டா இப்படி வளர்த்து வச்சிருக்கிறேன்?
வேடு ஒரு மான பிடிக்குச்சுன்னா ஓந்திய புடிச்சு கொடுத்துறாரு.
ஏய் என்னடா இதான உன் தங்கச்சி?
இது தங்கச்சி இல்லையா? இவ 5 மணிக்கு மேல ஆம்பளை எழுதி போட்டாலும் ரெண்டு நக்கு நக்குவாயா?
இது யார் அது? இதானே உன் தங்கச்சி?
இது தங்கச்சி தான், எனக்கு இல்ல உமக்கு.
அப்புறம் எனக்கு தங்கச்சியா?
ஆமா, நொட்டுறதெல்லாம் நொட்டி புட்டி நீ தங்கச்சி.
அருமை தங்கையே.
ஐயோ விழுந்துக்கிட்டு ஏறாளே. கூட 2000 கொடுத்தா இப்படியா?
வா அண்ணன் சொன்னா அப்படியெல்லாம் கட்டி இருக்கக்கூடாது. சின்ன பிள்ளையா இருந்தா தூக்கி வச்சுக்கிட்டு தெரிஞ்சு இப்ப தூக்கணும் நல்லா இருக்குமா?
ஏ சின்ன பிள்ளை ஒன்னே வாயில ஒண்ணு கடிச்சல எங்க இப்ப அடிச்சு விடு.
ஏய் தாய் ஓ தங்கச்சி கூப்பிடுறா.
ஏன் தங்கச்சி பிள்ளை வராதுப்பா? தங்கச்சி ராசுகுட்டி.
மயிலாடும் பறையிலே நாங்க ஆடி இருக்கோம்.
மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை நாடு பொட்டலில மெடலு வாங்கி இருக்கோம். நாங்க
போராத ஊரும் இல்லை, வாங்காத பேரும் இல்லை.
நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்ல, போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்ல. ஆடும் மயிலு பாடும் குயிலு ஆஹா வயிலு, ஆடும் பொழுது பாடும் பொழுது அதில் ஒரு செய்
ஏப்பா தங்கராசு முகம் கறி நிக்குமே.
ஏ புகை மூட்டமா தெரியுது.
சோறு பெற்ற சென்னையில பரிசு பல வாங்கி வந்தேன். பெரியவங்க கையில தான் பதக்கம் பல.
ஏய் தங்கராசு, என்னைய வாயை கொண்டு எங்கேயோ வைக்கிற?
அவன் கெட்டி பிடிக்கிறாப்பா.
காலையில உங்களுக்கு எல்லாம் எப்படி மத மதன்னு வருதா?
ஓரமா.
திருச்சி.
தஞ்சாவூர் மதுரை போகாத ஊரும் இல்லை. கூடலூர் குருடு மல்லி வாட விடிக்க வந்த மல்லி
பரிசு பல வாங்கி.
வடகாத்து ஆடு ஆடு அப்பா.